மத்திய அரசின் மூலமாக 15 வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட முதிர் வயது வரையில் உள்ளவர்களுக்கான கல்வி வழங்கும் திட்டமாக புதிய பாரத எழுத்தறிவு திட்டம் நாடு முழுவதும் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டம் தேசிய கல்விக் கொள்கையுடன் இணைந்ததாகும். அனைவருக்கும் அடிப்படை எழுத்தறிவு மற்றும் எண்ணறிவு திறன்களை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த திட்டம் உல்லாஸ் என அழைக்கப்படுகிறது. மத்திய அரசின் இத்திட்டத்தில் கல்வி பயின்றவர்களுக்கான தேர்வு நாகை மாவட்டத்தில் நடைபெற்றது. இந்நிலையில் நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த கோடியக்காடு சுந்தரம் அரசு தொடக்கப்பள்ளி மையத்தில் 32 முதியோர்கள் கல்வி கற்று தேர்வு எழுதினார்கள். அவர்களை பள்ளியின் ஆசிரியர்கள் தேர்வு எழுதும் அறைக்கு அழைத்து பூ, வெற்றிலை, பழம், பாக்கு வைத்து வரவேற்பு அளித்தனர். படிக்காத தங்களையும் படிக்க வைத்து எழுத்தறிவு தேர்வுக்கு ஆசிரியர்கள் அழைத்து சென்று ஆர்வத்துடன் கல்வியினை கற்க செய்வது முதியவர்களிடம் மகிழ்ச்சியினை ஏற்படுத்தியுள்ளது. நாகை மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஒன்றியங்களிலும் இந்த ஆண்டில் புதிய பாரத எழுத்தறிவு திட்டத்தில் படித்தவர்களுக்கான தேர்வு நடைபெற்றது. இதனை அந்தந்த பகுதியில் உள்ள அரசு பள்ளி தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் நடத்தி முடித்தார்கள். இந்த திட்டத்தில் தமிழகத்தில் இதுவரையில் 30,191 மையங்கள் ஏற்படுத்தப்பட்டு எழுதவும் படிப்பதற்கும் கற்றுக் கொடுக்கப்பட்டுள்ளது. 15 லட்சத்திற்கும் அதிகமானவர்கள் பயனடைந்துள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. நாகை மாவட்டத்தில் தற்போது குறுவை சாகுபடி நல்ல முறையில் நடைபெற்று வருகிறது. நாகை மாவட்டம் கீழ்வேளூர் அடுத்த பட்டமங்கலம் ஊராட்சியில் குறுவை பயிர்களுக்கான விதை தெளிக்கும் பணியினை மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ் கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். பாரம்பரிய முறைப்படி மரக்காலில் நெல்மணிகள் வைக்கப்பட்டு தீபம் தூபம் காட்டி சிறப்பு பிரார்த்தனை செய்து விவசாயிகள் முண்டாசு கட்டி மாவட்ட ஆட்சியர் ஆகாஷுடன் விதை தெளித்து குறுவை சாகுபடியினை தொடங்கினார்கள். இதில் வேளாண் கல்லூரி மாணவ மாணவிகளும் விவசாயிகளும் கலந்து கொண்டு பணியினை மேற்கொண்டனர். நாகை மாவட்டத்தில் கடந்த ஆண்டினை காட்டிலும் நடப்பு பருவத்தில் குறுவை பருவ சாகுபடி என்பது 1 லட்சம் ஏக்கர் கூடுதலாக பயிரிடப்படும் என எதிர்பார்க்கப்பட்டு பணிகள் நடைபெற்று வருகிறது. இதுபோல மேட்டூரிலிருந்து திறந்துவிடப்பட்ட காவிரி நீர் தங்குதடையின்றி கடைமடை வரையிலும் வந்து சேர்வதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளது. அனைத்து வகை வாய்க்கால்களும் தூர்வாரப்பட்டு சிறப்பான முறையில் குறுவை சாகுபடி செய்வதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்றுள்ளது. நாகை மாவட்டத்தை பொறுத்தமட்டில் குறுவை சாகுபடிக்கு தேவையான உரம், விதை உள்ளிட்டவைகள் கையிருப்பு வைக்கப்பட்டுள்ளது. இதுபோல தேவையான பூச்சிக்கொல்லி மருந்துகள் மற்றும் இதர பயிர்களுக்கு தேவையான உரங்களும் கையிருப்பு வைக்கப்பட்டுள்ளது. எனவே நாகை மாவட்டத்தை சேர்ந்த விவசாயிகள் குறுவை பருவ சாகுபடியினை நல்ல முறையில் செய்து பயன்பெறலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாகை மாவட்டத்தில் கடலோர பகுதிகளில் தீவிரவாதிகள் ஊடுருவலை தடுக்கும் வகையில் ஆபரேஷன் கவாஜ் என்னும் பாதுகாப்பு ஒத்திகை நடைபெற்றது. இதையடுத்து வேதாரண்யம் கடற்கரை பகுதியில் கடலோர பாதுகாப்பு குழும போலீசார் படகுகளில் சென்று கடலில் ரோந்து பணிகளை மேற்கொண்டனர். ஆற்காட்டுத்துறை துறைமுக பகுதியிலிருந்து விசைப்படகுகளில் ஏறி சென்று கடலில் காவல்துறையினர் தொலைநோக்கிகள் கொண்டு கண்காணிப்பு பணிகளை மேற்கொண்டனர். இதுபோல நாகை மாவட்டம் அக்கரைப்பேட்டை, செருதூர், வெள்ளப்பள்ளம், புஷ்பவனம், நாலுவேதபதி, கோடியக்கரை, மணியன்தீவு உள்ளிட்ட பகுதியிலிருந்து 70க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் 9 குழுக்களாக பிரிந்து சென்று ஆபரேஷன் கவாஜ் பாதுகாப்பு ஒத்திகையில் ஈடுபட்டார்கள். மீனவர்களிடம் கடலில் சந்தேகத்திற்கிடமாக யாராவது வருவது தெரிந்தால் உடனடியாக காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளனர்.
நாகையில் உலக மக்கள் தொகை தினத்தினையொட்டி விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியில் குடும்ப கட்டுப்பாட்டு அவசியம் குறித்தும் ஆரோக்கியமான குடும்பம், ஆண்களுக்கான நவீன கருத்தடை முறைகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. குழந்தை பேருக்கு இடையிலான இடைவெளியின் அவசியம் குறித்தும் எடுத்துரைக்கப்பட்டது. இதில் அளவான குடும்பம் தெவிட்டாத இன்பம் என்பது குறித்த பதாகைகள் கையில் ஏந்தி சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள். முன்னதாக மகப்பேறு குறித்தும் மக்கள் தொகை பெருக்கம் குறித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் உறுதிமொழி எடுத்துக் கொள்ளப்பட்டது. உறுதிமொழியினை மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ் வாசிக்க அனைவரும் எடுத்துக்கொண்டனர். தொடர்ந்து குடும்ப விழிப்புணர்வு உறுதிமொழியினை ஏற்றுக்கொண்ட செவிலிய பயிற்சி பள்ளி மாணவ மாணவியர்கள் கையில் பதாகையுடன் விழிப்புணர்வு பேரணி மேற்கொண்டனர். இந்த பேரணி நாகை நகரின் முக்கிய வீதிகள் வழியாக நாகை அரசு மருத்துவமனையினை வந்தடைந்தது. உடலுக்கும் உள்ளத்திற்கும் உற்சாகம் அளிப்பதாக யோகா உள்ளது. இதனால் அனுதினமும் காலை வேளையில் யோகாவினை அனைத்து தரப்பினரும் செய்து ஊக்கமடைந்து வருகிறார்கள். யோகாவிற்காக தனியான ஆசிரியர் கொண்டு யோகா கற்றுக் கொடுக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நாகையில் உள்ள பள்ளிக்கூடங்களில் 11ஆம் ஆண்டு சர்வதேச யோகா தினத்தினை முன்னிட்டு பள்ளி மாணவ மாணவர்களுக்கு பல்வேறு யோகாசனம் கற்பிக்கப்பட்டு பயிற்சியும் அளிக்கப்பட்டது. பல்வேறு யோகாசனங்களை யோகா ஆசிரியர்கள் செய்து காண்பிக்க அதனை மாணவர்களும் அப்படியே செய்து அசத்தினார்கள். தியானம், மனதினை ஒருநிலைப்படுத்துதல், மருந்தில்லாமல் ஆசனங்கள் மூலமாக உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளுதல் உள்ளிட்ட பல்வேறு பயிற்சிகள் அளிக்கப்பட்டன. யோகாவினை தொடர்ந்து மேற்கொள்வதால் உடல் உள்ளம் உற்சாகம் அடைவதுடன் நல்ல ஆரோக்கியத்தினையும் பெற முடியும் என்பது எடுத்துரைக்கப்பட்டது. யோகாசனம் செய்து வாழ்வில் யோகத்தினை பெற்று உயர்நிலைகளை அடைவதற்கு இந்த பயிற்சி மாணவர்களுக்கு உதவியது என்றால் அது மிகையல்ல.